Praise the Lord. இன்றைக்கும் ரேண்டம் தாட்ஸ் மூலமா நான் உங்ககிட்ட கேட்க விரும்புற கேள்வி என்னன்னா, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார் அல்லவா? அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு என்று சொல்லி எத்தனை காலம் கால வருடங்கள் ஆனது, எத்தனை வருடங்கள் ஆனது? பிரியமானவர்கள், இல்லை என்று சொன்னா நீங்கள் இன்னும் அந்த அதிசயத்துக்காக, அற்புதத்துக்காக, அந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்காக. ஆமாங்க, அன்றைக்கும் ஆபிரகாம் இடத்துல தேவன் உனக்கு ஒரு சந்ததியை தருவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் செய்யும் பொழுது, வாக்குத்தத்தம் பண்ணும் பொழுது ஆபிரகாமினுடைய வயது எழுபத்தி ஐந்தாக இருந்தது. ஆனால் அந்த வாக்குத்தத்தம் அவருக்கு எப்பொழுது நிறைவேறுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய வயது நூறு ஆனதுக்கு அப்புறமாக. கிட்டத்தட்ட அவருடைய இருபத்தி ஐந்து வருடங்கள் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக அவர் காத்து கொண்டிருந்தார் பாருங்களேன். இன்னும் கூட யோசேப்பினிடத்திலே தேவன் சொப்பனத்தின் மூலமாக அவருடைய உயர்வை குறித்து வெளிப்படுத்தும் பொழுது யோசேப்பினுடைய வயது பதினேழாக இருந்தது. ஆனா அவர் எகிப்தில அதிகாரியாக உயர்த்தப்படும் பொழுது அவருடைய வயது முப்பது. அவருடைய வாழ்நாட்கள் அவர் பதிமூன்று வருடங்கள் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக காத்திருந்தார். பிரியமானவர்கள், இன்றைக்கும் நீங்க எதற்காக காத்துட்டு இருக்கீங்க? இந்த காத்திருப்பின் காலம் வந்து மிகவும் கொடியமானது தாங்க. ஆனாலும் இந்த காத்திருப்பின் காலத்துல, இந்த உபத்திரவத்தின் குகையில தான் தேவன் நம்மளை தெரிந்து கொள்கிறார். அவர் நம்மளை நயங்காட்டி வனாந்திரத்துக்கு அழைத்து நம்மோடு உறவாடுகிறார். பிரியமானவர்களே, இந்த வனாந்திரமான வாழ்க்கையில கூட அவர் நம்ம என்ன செய்ய மாட்டார்? கைவிட மாட்டார். கலங்காதீங்க, நீங்க குறைவுபட்டு போவதே இல்லை. நாம் உபத்திரப்பட்டது நமக்கு நல்லது. ஆகையினால் அவருடைய பிரமாணங்களை நாம் கற்றுக்கொண்டோம். தேவனோடு நெருங்கி உறவாட உங்களை நான் அழைக்கிறேன். இந்த காத்திருப்பின் காலத்துல அவரை மாத்திரம் உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்க. அவரை விட்டு வழி விலகி போயிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய ஆசீர்வாதம் இன்னும் இருக்குது, முன் முன்பதாக இருக்கிறது. ஆகையினால தேவனை விட்டு மாத்திரம் என்ன செய்ய வேண்டாம், பின்வாங்கி போக வேண்டாம். உங்களுடைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் சீக்கிரமாக நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இன்னும் ஒரு அழகான ரேண்டம் தாட்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.